யானை தாக்கி இருவர் உயிரிழந்த இந்த சம்பவத்தில் தமிழக அரசு சார்பில் இறந்த இரண்டு பேர் குடும்பத்தினருக்கும் தலா இரண்டு லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்ட நிலையில் அதனை நேரில் சென்று வழங்கியிருந்தார் அமைச்சர் சேகர் பாபு. மேலும் முதல்வர் நிவாரண நிதி இரண்டு லட்சம், திருக்கோவில் சார்பாக ஐந்து லட்சம், கோவில் தக்கார் அருள்முருகன் சார்பில் மூன்று லட்சம் என மொத்தம் பத்து லட்சத்திற்கான காசோலையும் அவரது உறவினர் சிசுபாலன் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும் ஒப்படைத்திருந்தார். தொடர்ந்து திமுக தெற்கு மாவட்டம் சார்பில் உயிரிழந்த இருவரின் குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறுவதற்காக திருச்செந்தூருக்கு சென்றார் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். உயிரிழந்த பாகன் உதயகுமார் இல்லத்திற்கு சென்று அவர்களிடம் ஆறுதல் தெரிவித்த அமைச்சர் திமுக தெற்கு மாவட்டம் சார்பில் இரு குடும்பத்தாருக்கும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கினார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு ஒருங்கிணைந்த சான்று மற்றும் வாரிசு சான்றிதழையும் வழங்கி ஆறுதல் கூறிவிட்டு சென்றார்.